அறநூல் தொடர்பான செய்திகள் பகுதி பதினைந்து. அறம் என்னும் கதிர் அறநெறிச்சாரம். இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஓர் பைங்கூழ் சிறுகாலை செய். முனைப்பாடியார். ஆசிரியர் மற்றும் நூல் குறிப்பு. இப்பாடலை பாடியவர் முனைப்பாடியார். இவர் திருமுனைப்பாடி என்னும் ஊரைச் சேர்ந்த சமண புலவர். இவரது காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய அறநெறிச்சாரம் இருநூத்தி இருபத்தி ஐந்து பாடல்களை கொண்டது. அறநெறிகளை தொகுத்து கூறுவதால் இந்நூல் அறநெறிச்சாரம் என பெயர் பெற்றது. பாடலில் வரும் சொற்களின் பொருள்: வித்து விதை, ஈன பெற, நிலன் நிலம், களை வேண்டாத செடி, பைங்கூழ் பசுமையான பயிர், வன்சொல் கடும் சொல். பாடலின் பொருள்: இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். அதில் ஈகை என்னும் பண்பை விதையாக விதைக்க வேண்டும். வன்சொல் என்னும் களையை நீக்க வேண்டும். உண்மை பேசுதல் என்னும் எருவினை இட வேண்டும். அன்பாகிய நீரை பாய்ச்ச வேண்டும். அப்போதுதான் அறம் என்னும் கதிரை பயனாக பெற முடியும். இளம் வயதிலேயே இச்செயல்களை செய்ய வேண்டும்.